ராணுவ அதிகாரி சோஃபியா குரேஷியை மத ரீதியாக விமர்சித்த விவகாரத்தில் பாஜக அமைச்சருக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள்.
இந்திய ராணுவத்தினுடைய கர்னல் சோஃபியா குரேஷி குறித்து ஒரு மிக முக்கியமான ஒரு அவதூறு கருத்தை வந்து பாஜகவினுடைய மத்திய பிரதேசத்தை சார்ந்த அமைச்சர் குன்வர் விஜய் ஷா வந்து பேசியிருந்தார். அது தொடர்பாக நேற்றைய தினம் மத்திய பிரதேசனுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வானது இந்த வழக்கை வந்து தானாக முன் வந்து அவர் மீது வந்து உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து கொடுத்திருந்தது. இதை எதிர்த்து அந்த அமைச்சர் குறிப்பிட்ட உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் அந்த விசாரணையின் போது உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வானது மத்திய பிரதேசனுடைய பாஜக அமைச்சர் குன்வர் விஜய் ஷா மீது கடுமையான ஒரு கண்டனங்களையும் அதே போல ஒரு பொறுப்பற்ற பேச்சு என்றும் சொல்லி கடுமையான கண்டனங்களை வந்து தற்போது தெரிவித்திருக்கிறது. குறிப்பிட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூர் அந்த காலகட்டங்களில் ராணுவ அதிகாரியான சோஃபியா குரேஷி மிக முக்கியமான விஷயங்களை வந்து நாட்டு மக்களிடம் பேசியிருந்தார். குறிப்பிட்டு தொடர்ச்சியாக இராணுவம் மற்றும் இந்தியாவுடைய முப்படைகள் சார்ந்த விஷயங்கள் குறித்தான செய்திகளை வந்து மத்திய வெளியுறவுத்துறை செயலருடன் இணைந்து தொடர்ச்சியாக வந்து பதிவு செஞ்சுட்டு வந்த நிலையில இத்தகைய ஒரு பாஜக அமைச்சருடைய கருத்து வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருந்தது. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து தானாக முன் வந்து எடுத்து விசாரித்தும் கூட உச்சநீதிமன்றத்தில் இதற்கு ஒரு மிக முக்கியமான அப்பீலை வந்து அந்த அமைச்சர் செய்திருந்த நிலையில் உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு கண்டனத்தை வந்து அந்த அமைச்சருக்கு தெரிவித்திருக்கிறது தான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. எஃப்ஐஆர் போடப்பட்டதுக்கு பிறகாக அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பாஜகவினுடைய தலைமை இது தொடர்பான கடுமையான கண்டனங்களையும் வந்து அந்த பாஜகவினுடைய அமைச்சர் குன்வர் விஜய் ஷாக்கு வந்து தெரிவித்திருந்தது வந்து நம்ம குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.